யோ தயா.
உத்தரவு மேடம், சொல்லுங்க.
என்னய்யா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என் அம்மாவும் அப்பாவும் இங்க வீட்டுக்கு வந்து 2 நாள் தான் ஆகுது.
சரிங்கோ.
என்ன சரிங்கோ? அம்மாவையும் அப்பாவையும் எப்படியோ வீட்டை விட்டு துரத்திடணும்னு பிளான் பண்ணிட்ட. உனக்கு நல்ல சான்ஸ் அமைஞ்சிருச்சு, அப்படித்தானே?
ஆமாங்கோ.
புஷ்பா எல்லாத்துக்கும் சரி சரின்னு போக மாட்டா. அப்பா அம்மாவே பாவம் ஒத்தியாங்க கஷ்டப்படுறாங்க. சரி இங்க வந்து இருக்கலாமேன்னு கூப்பிட்டதுக்கு உங்க மூக்கு வேத்திருச்சோ இப்பெல்லாம் பிளான் பண்ணிருக்க. இது உனக்கே அடுக்குமா இல்ல நல்லா இருக்கா சொல்லு? ஏய்யா இப்படி சில்லத்தனமா நடந்துக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல? வயசானவங்களை இப்படியே நடத்துவ, கொஞ்சம் கூட இங்கதான் வேணாமா? உங்க ரெண்டு பேரும் எப்படி வருத்தப்பட்டு போறாங்க. உங்க வீட்டை விட்டு போற வரைக்கும் அத்தை மாமான்னு ஒம்முன்னு வாயை வச்சுட்டு இருந்த, போனதுக்கு அப்புறம் இழிப்ப பாரு. சீ, நீலாம் என்ன ஜென்மமோ தெரியல. அதெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாமா. அவங்க ரொம்ப வயசானவங்க, அவங்க இப்படி பாடா படுத்துட்டீல. இருக்கட்டியா, உனக்கும் வயசானா கூணு உளுந்து குச்சி வச்சுக்கிட்டு அம்மா முடியல ஆத்தா முடியல சாப்பாடு போடுங்கன்னு கதறுவீல. இப்ப யார் கவனிக்கிறாங்கன்னு நானும் பாக்குறேன்.
என் கூட நீங்க இருக்கீங்களே.
ஆமா, நீ பண்றதுக்குலாம் நான் கோவப்பட்டு உனக்கு முன்னாடியே நான் சீக்கிரம் போயிருவேன்.
என்ன மேடம், எனக்கு முன்னாடி நீங்க மேலோகத்துக்கு போயிருவீங்களா?
அப்புறம் இப்படிலாம் பண்ணினா பூலோகத்துல நான் என்ன இருக்க போறேனா? உனக்கு முன்னாடி நான் சீக்கிரம் போயிருவேன்.
அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டீங்க. ஏன்னா அதையும் பாடாப்படுத்திட்டு தான் நீங்களும் போவீங்க. அப்படியே சீக்கிரம் மேலோகத்துக்கு போனாலும் பேயா உருவெடுத்து என்னை ஆட்டி வச்சாலும் ஆட்டி வைப்பீங்க. எப்பவுமே முறப்பா இப்படி பக்கத்துல வந்து நிக்காத, பார்க்கவே பயங்கரமா இருக்கு.
நான் அப்படிதான் நிப்பேன். நான் நிக்காம உன் பக்கத்துல வேற யார் வர்றது?
வேண்டாம் வேண்டாம், என் பக்கத்துல வராத, தள்ளி போயிரு.
என்ன உனக்கு?
பார்க்கவே பயங்கரமா இருக்கு, பூதம் மாதிரி இருக்க நீ. நீ எப்படி நீ தூரம் போக மாட்டேன், நான் வந்து தள்ளி போயிடுறேன். ஆஹா, இது ஓரளவுக்கு பரவாயில்ல.
உன்னையெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல.
ஐயய்ய, என்னடி இப்படி வீட்டுக்குள்ள காரி துப்பி இருக்க? போச்சு போச்சு, நீ தான் தொடக்கணும் அதை.
நான் ஏன் துடைக்கணும்? அதெல்லாம் செய்ய மாட்டேன். வீட்டு பாரு, இந்த புஷ்பா வேற மாதிரி இருக்க போறேன். இந்த வீட்டு வேலை எந்த வேலையும் நான் செய்யவும் மாட்டேன். வேலை வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும். நான் மட்டும் இங்க இருக்கணும், என் அப்பா அம்மா இங்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னில.
என்னங்க மேடம், நான் சொல்றது நீங்க சரியா காது கொடுத்து கேட்கலையா? நான் 2 ஆப்ஷன் கொடுத்தேன். சரி, உங்க அப்பா அம்மாவே ஒத்துக்கிட்டு இங்க இருந்து கிளம்பிட்டாங்க, அதுக்காக சந்தோஷப்படுவியா?
ஆமா, சந்தோஷப்படுறதுக்கு வெளியே தான் இம்புட்டு கோவம் நானு. ஆனா மனசுக்குள்ளார வெம்பி அழுவுறேன். என் பாசமிகு அம்மா, நேசமிகு என் அப்பா எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாங்க. எனக்குன்னு யாரு இருக்கானுமே?
என் பொண்டாட்டி புஷ்பா கோவத்துல கூட இப்படி அழுதுட்டே பேசுவா.
என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து. உன்னாலதான் அந்த நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேன். என் அப்பா அம்மா எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாங்க.
அதே தான் நானும் சொல்றேன், என் அப்பா அம்மா தான் என்னை விட்டு போயிட்டாங்க. 6 மாசமா இந்த வீட்டுல எங்க அப்பா அம்மா இருந்தாங்க, நல்லபடியா நானும் பாத்துக்கிட்டேன். நான் ஒன்னால அவங்க 2 பேரையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டேன். இப்ப எனக்கு எப்படி வலிச்சிருக்கோம், எனக்கு மனசு எப்படி வலிச்சிருக்கோம். எல்லாம் யாரால? உன்னால தானே. எல்லாம் நீ பண்ணி வச்ச டார்ச்சர் தான்.
நான் டார்ச்சர் பண்ணேனா? நானும் செவனேன்னு இருந்தேன். இப்ப என்ன எதுக்கு சொல்லிட்டு இருக்க? ஓஹோ, இப்பதான் புரியுது எனக்கு. உன் டாடி மம்மி வீட்டை விட்டு போனதுனால ஏன் டாடி மம்மியை துரத்தி விட்டியா நீ?
ஆமாண்டி.
உனக்கு என்ன தைரியம் இருக்கும்? உனக்கு என்ன தைரியம் இருக்கும்? நான் கூட ஏதோ காரணத்தினால தான் வெளியே அனுப்புறேன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது எனக்கு.
இப்பாவது புரியுதுல? இனிமே எனக்கு என்னென்னலாம் டார்ச்சர் கொடுப்பியோ உனக்கு திரும்பி ரிட்டர்ன் வரும், பாத்துக்கோ.
ஏன் அப்படி நான் பண்ணிட்டேன்? நான் டார்ச்சர் பண்ணினா? நீ டார்ச்சர் பண்ணினா நான் பண்ணினா?
போதும் நிறுத்துடி. இதே எத்தனை வாட்டி தான் சொல்லிட்டு இருப்ப? நீ பண்றது எல்லாமே எனக்கு தெரியும். இருந்தாலும் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் ஒரு பையன் இருக்கான், நீ வெளியே போயிட்டு அவன் வருத்தப்படுவான் அப்படின்றதுக்காக தான் நான் பொறுமையா போறதுக்குன்னு காரணம். மத்தபடி கோவத்தை நீ இவ்வளவு தூரம் தான் பாத்திருக்க, இதுக்கும் மேலே பார்க்க ஆரம்பிச்சினா நீ தாங்க மாட்ட. ஆமா, சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு முன்ன மாதிரி சரின்னு சரின்னு சொல்ற மாணிக்கம் நான் கிடையாது.
ஆமா, இந்த மனுஷன் நான் சொல்றதுக்குலாம் சரி புஷ்பா சரி புஷ்பான்னு சொல்றாரு. அட போயா, ஏன் உன் வாயால சொல்லிக்கிட்டாதான் உண்டு, மற்றபடி எங்க என் பேச்சு கேட்ட? சொல்லியா?
20 வருஷம் கல்யாண வாழ்க்கையில 15 வருஷமா தலையாட்டிக்கிட்டு சரி புஷ்பா சரி புஷ்பான்னு போயிட்டு இருந்தேன். இப்ப எனக்கு நானும் உதயம் வந்துருச்சு. நான் ஏன் அப்படி இருக்கணும்? சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்றதுக்கு ஆத்தா அப்பனுக்கு ஏதாவது செய்யணும்னா சரிங்க பண்ணுங்க காசு கொடுங்கம்ப. இதுவே அப்பா அம்மாக்கு தங்கச்சிக்கு பண்றதுக்கு மட்டும் உனக்கு மூக்கு மேல வடப்பா தூக்கிக்கும். இதுக்கே அப்படி பண்ற, பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியே நீ மட்டம் தட்டி வச்சுட்ட. அதனாலே நானும் அப்படியே இருந்துட்டேன். இனிமே இந்த மாணிக்கம் வேற லெவல்ல இருக்க போறேன்.
நான் மட்டும் நல்ல வேலையில இருந்தியாக்கும், இப்ப வேற வேலையில இருக்கேங்கிற.
ஏன்டி கத்தி கத்தி பேசி காது சவு பிஞ்சு போச்சா உனக்கு? ஏதோ இது கூட நல்லாதான் இருக்கட்டும். அப்படியே சுத்தமா காது கேட்காம இருந்தாலும் சந்தோஷம் தான். அப்படியே வாய் பேசாம இருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டுருவேன் நானு.
எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
ஏய் போடி, உன்கிட்ட பேச வந்துட்டு பாரு, எனக்கு நேரம் ஆச்சு, கடைக்கு வேற போகணும். போடி. அதான் வாங்கிட்டு வாங்க, ஏங்க இதை வாங்கிட்டு வாங்கன்னு ஃபோன் பண்ணி ஏதாவது சொல்ற வேலை வச்சுக்கிட்டேன் எனக்கு.
அப்புறம் நான் யார்கிட்ட சொல்றது? உன்கிட்ட தானே சொல்லி ஆகணும், உன்கிட்ட தானே கேட்கணும்.
எனக்குன்னு தேவையானதை நீயே போய் மார்க்கெட்ல வாங்கிக்கோ, என்னால வாங்கிட்டு வர முடியாது. ஆமா, இனிமே எதுக்கு எடுத்தாலும் திட்டுறதையும் நான் எது சொல்றதையும் தடுக்கிற வேலையை வச்சுக்கிட்ட அவ்வளவுதான், நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆமா சரியா, நான் எது சொன்னாலும் சரிங்க சரிங்கன்னு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு மூக்கு பொடப்பா வச்சுக்கிட்டு நான் பேசுறதுக்கு ஆப்போசிட்டா அதாவது பேசணும்னு தெரிஞ்சிச்சு மாணிக்கம் எப்படி இருப்பேன்னு தெரியாது. அது மாதிரி பேசி பாரு, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு. நான் கடைக்கு கிளம்புறேன், வரேன்.
என்னமோ இந்த ஆளா பேசிட்டு போறான், எதுவா இருந்தாலும் யார் சொல்றதை நான் கேட்கணுமா? பொழப்பு இல்ல. இந்த புஷ்பா யார் சொல்றதே கேட்க மாட்டா, இதுல கட்டின புருஷன் சொல்றதை நான் கேட்கணுமாக்கும்? போயா, என்ன வேணா என்னை சொல்லு, என்ன வேணா என்னை மாத்திக்க சொல்லு, எப்படி இந்த புஷ்பா மாதிரியே தான் இருப்பேன். என்னை முழுசா மாத்திட்டே அவ்வளவுதான். நீ குட்டை கூட குனிஞ்சிட்டு ஆத்தா வீட்டுக்கு போய் கை கால் அமுக்கி விடு, என் தங்கச்சி வீட்டுல போய் சமையல் செஞ்சு கொடுன்னு சொல்லுவேன். அதெல்லாம் தேவையா எனக்கு? ஆள் மூக்க பொடப்பா வச்சுட்டு பேசுவானா, இதை என்ன சொல்றாரு பொடப்பா வச்சுட்டு பேசுறோன்ட்டு. தலைமண்டையில முடிய காணா. இதுல கோவத்தை மட்டும் பாரு, 100 டிகிரிக்கு மேல ஏறுது. ஆள் பேரை மறந்துட்டான் போல இருக்கு, மாணிக்கா மாணிக்கன்னு சொல்லி சொல்லி காமிக்கிறாரு. ஆச்சா படத்துல ரஜினி சொல்லுவாரு, நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரின்ட்டு. அவர் எது சொன்னாலும் சரி தேட்டர்ல உட்காந்துட்டு நல்லா கை தட்டிட்டு வரலாம். ஆனா இந்த ஆள் சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு போகக்கூடாது, காரி துப்பணும். கடையில வேலையை முடிச்சுட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும். வா வந்து கவனிச்சுக்கிறேன் உன்னைய. பெரிய பேச்சு பேசுறானா மாணிக்கம், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. போயா. அம்மாவும் அப்பாவும் என்ன பண்றாங்களோ தெரியல. வீட்டுக்கு போய் பணத்துக்கு என்ன பண்ணுவாங்க, சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க? வீட்டுக்கு போய் முடிக்கட்டும், ஃபோன் பண்ணுவோம். அதாவது பணம் வேணும்னு சொன்னாங்கன்னா என்ற கட்டின புருஷன் தூங்கும் போது சட்டக்குள்ளார பைய விட்டு பணத்தை எடுத்துக்க வேண்டியதான். அந்த ஆளுக்கு தெரியாத மாதிரி வச்சுக்கிட்டு எங்க அம்மாக்கு எப்போ தேவையோ அப்போ செல்லில் அமுச்சு விட்டுற வேண்டியதான். எது நடக்கணுமோ நடக்கட்டும். எனக்குன்னு கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்து கொடுத்துச்சு. இப்போ எல்லா வேலையும் நான் தானே செய்யணும். எல்லாம் வீட்டில் உள்ளவங்க ரெண்டுக்கும் நான் சாப்பாடு வேற செஞ்சு போடணும். ஐயோ கடவுளே, போ.
காலையில யார் மூஞ்சியில முழிச்சோனோ தெரியல, இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி நல்லபடியா என் பொண்ணு வீட்டுல சந்தோஷமா காலத்தை கழிச்சிடலான்னு பார்த்தேன். ஆனா
எல்லாம் சொல்றது ஜெயா, எல்லாம் நம்ம நேரம் அப்படி.
ஏன்னா அப்படி இருக்கு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காத. எல்லாம் உன் ஜாதக கட்டம் தான் அப்படி இருக்கு. இப்பவே சொன்னா ஜோசியர், உன்ற புருஷனுக்கு நேரம் சரியில்லை, கட்டம் சரியில்லை, இப்போது உள்ள சூழ்நிலைக்கு நீ கஷ்டப்பட்டுதான் ஆகணும்ட்டு. அதே மாதிரிதான் நடக்குது இப்ப.
ஜோசியக்காரன் சொன்னதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
உன்னாலதான் இப்படி. இல்லாட்டினா நான் பாட்டுக்கு என் புள்ள வீட்டுல நிம்மதியா இருந்திருப்பேன். மாப்பிள்ளை புரிஞ்சுப்பாரு, சரி அத்தை ஒத்தியா தானே இருக்காக, சரி இங்கேயே இருந்துட்டு போட்டுன்ட்டு. ஆனா
ஏன் ஜெயா, அதுக்காக நீ சீக்கிரம் சாவ சொல்றியா?
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்ச கிடையாது. இப்ப நீ வேலையை விட்டு நிப்பாட்டினியோ அப்ப இருந்து நமக்கு கஷ்டம் தான். ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு காசு கொடுத்தீங்கன்னா பக்கம் உள்ளதை நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம திருப்தியா இருக்கலாம். நமக்கு அடைக்கலம் தரணும், அங்க வந்து தங்கணும், சாப்பிடணும், செய்யணும்ட்டு நமக்குன்னு அவசியம் இருக்குமா? நமக்குன்னு உள்ளதை சாப்பிட்டுட்டு செவனேன்னு இருக்கலாம்ல.
என்னடி ஜெயா பண்றது, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, வயசாயிடுச்சுல எனக்கு.
வயசானா நான் எந்த வேலையும் செய்யலையா? வீட்டு வேலை முதற்கொண்டு சாப்பாடு செய்யறது, துணிமணி துவைக்கிறது, எல்லா வேலையும் செய்யறல. ஏன் உட்காந்துட்டே உன்னால வேலை செய்ய முடியாதா? அப்படிப்பட்ட வேலையும் வந்துச்சுல உனக்கு. அந்த வேலைக்கும் கூப்பிட்டாங்க, அதுக்கு போனியா நீ? வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டு நல்லா தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்கிட்டு அப்புறம் பாத்ரூம்ல உட்காந்துட்டு தண்ணியை பிரஸ் பண்ணிட்டு வர மாதிரி முடிச்சிட்டு வந்துருவ. அப்புறம் திரும்ப தின்னுபிட்டு தூங்குறது, இதே தான் உனக்கு ரொட்டினா வேலை நடந்துட்டு இருக்கு. இப்படியே ஆயிட்டு இருந்தா நம்ம காலகட்டத்தை இப்படிதான் கழிக்கிறது.
ஏன் நம்ம மவன் தான் இருக்கானே.
ஆமா, ஒன்றரை மாமன் தானே கிழிச்சான் அப்படியே. அவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டு நம்மள மதிக்க கூட மாட்டேங்கிறான். வீட்டுக்கு போனா கூட என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறான். வா உட்காரு சாப்பிடு கூட சொல்ல மாட்டேங்கிறான். வந்தா கூட எப்ப போவீங்க, ஏன் இங்க இருக்கீங்கன்னு கேட்கறான். மருமக்காரி அதுக்கு மேல இருக்கா.
நம்ம என்ன பண்றது ஜெயா?
நம்ம என்ன பண்றதுன்னா நம்ம கையால உழைச்சு நம்ம சாப்பிட்டுக்கணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க வீட்டுல வந்து உட்காந்துட்டு சோறு திங்கன்னு நினைக்கிறோம்ல, அதான் இப்படி எல்லாம் ஆகுது நமக்கு. ஜாதக கட்ட வேற சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் என்ன பண்றது, மூச்சு நிக்கிற வரைக்கும் நமக்கு கஷ்டம் தான்.
என்னடி இப்படிலாம் சொல்ற?
அப்புறம் நீ பண்ணிட்டு இருக்கிறதா எல்லாமே ஒழுங்கா சம்பாதிச்சிருக்கீங்கன்னா நம்மளும் மாவு வீட்டுல வந்து தங்கணும் அவசியம் இருக்குமா? நம்ம மாப்பிள்ள தான் வீட்டை விட்டு துரத்தியணும்னு அவசியம் இருக்குமா?
அதுவும் சரிதான்.
ஆமா, இப்ப புரிஞ்சு என்ன பிரயோஜனம்? உனக்கு இவ்வளவு வயசாயிடுச்சு, ஆனா உனக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது. உனக்கு வயசாகுது, சாப்பாடு வேணும், மருந்து மாத்திரை சாப்பிடணும், அது முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு போகணும். அதுக்கு நம்ம என்னதான் செய்யறது? எல்லாத்துக்கும் மவகிட்டே வர முடியுமா? அவளை என்ன பண்ணுவ பாரு, அவளே அங்க என்ன பண்றது ஏது பண்ணுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. இல்ல நம்ம வேற அவளுக்கு தொந்தரவு கொடுக்கணுமா? அவன் வயசுக்கு ஏத்தாப்புல என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை பார்த்துட்டு கொண்டு வந்து காசு கொடுத்தீங்கன்னா நமக்கும் சாப்பிடறதுக்கு ஆகும்.
100 ரூபா 200 ரூபா கிடைக்கும் ஒரு நாளைக்கு.
அது போதாதா நமக்கு? தாராளமா போதும். அதனால என்ன பண்ற?
ஊர்ல போய் வேலை வெட்டி என்ன எது இருக்குன்னு பார்க்கணும், அம்புட்டு தானே.
பார்த்து உனக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கோ அந்த வேலைக்கு போயிட்டு வாமா.
ம் சரி சரி.
விட்டுட்டு மாவளுக்கு ஃபோன் பண்ணி கஷ்டப்படுறோம், காசு இல்ல காசு இல்ல காசு அனுப்புமா, அம்மாக்கு எனக்கு மாத்திரை வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்த அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஆனா நம்ம செலவை நம்மளே பாத்துக்கலாம். விட்டு யாருக்கிட்டையும் கையேந்தணும்னு எந்த அவசியமும் வேண்டாம்.
ம் சரி சரி.
ரொம்ப நேரம் பஸ் கூட வரமாட்டேங்குது, வந்தாலே கிளம்பலாம். சரி வரட்டும் பாப்போம். அந்த டேபிள் உட்காரு போ.
அதான் காலை வலிக்குது.
போய் உட்காரியா, பஸ் வந்தானே கூப்பிடுறேன்.
ஆ சரி.
இதோ பஸ் வந்துருச்சு, வா கிளம்பலாம். ஆத்தாலே அப்பனை பார்க்க புருஷனை கூட்டிட்டு எப்ப போனவன் இன்னும் ஆளை காணாம பாரு. அவ்வளோதான், அவங்க அம்மா அப்பா அதனால அப்படியே மகிழ்ச்சி பொங்கி இருக்கும். அதனால லேட்டா வந்தா கூட வந்துடுதான். என்ன என் வீட்டு மாமியார் கிட்ட வெளியே உட்காந்துருக்கு? ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க? சும்மா தான் உட்காந்துருக்கேன். ஏதோ ஆழ்ந்த மனசுல யோசிச்சுட்டு பேசிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. அட அப்படிலாம் இல்ல, சும்மா தான் வந்து உட்காந்துருந்தேன். யாரா புழுக்கமா இருக்கு, சரி அதான் வெளியே வரலான்னு வந்தேன். இந்த மழை டைம்ல வெளியே வரீங்களா நீங்க? வீட்டுக்குள்ளாரே அம்புட்டு குளிருது, இதெல்லாம் புழுக்கமா இருக்குன்னு வெளியே வந்துட்டீங்களாக்கும்.
என்ன உனக்கு என்ன, உன்னை ஆளை காணாம தான் வந்து உட்காந்துருக்கேன். என்னாச்சு ஏதாச்சு? எப்போ போனவங்க அம்மா வீட்டுக்கு என்ன ஆச்சோ தெரியல ஏன்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஒரு தப்பா இல்ல குறையா ஏன் வெளியே உட்காந்துருக்கேன் என்ன ஏதுன்னு கேள்வியா கேட்கற? வீட்டை விட்டு வெளியே வர மாட்டீங்களே, அதுக்கு தான் கேட்டேன், வேற எதுவும் இல்ல. அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? ம் நல்லா இருக்காங்க. ஏன் இம்புட்டு நேரம் ஆச்சு உனக்கு? வாசப்படியில உட்காந்து தான் கேட்கணுமோ? வீட்டுல வந்து கேட்க மாட்டீங்களா எதையும்? இல்ல வந்த உடனே விசாரிக்கணும்ல, தனியா வந்துட்டாங்கன்னு சொல்றியே, அப்ப என்ன இதுன்னு விசாரிக்கணும்ல, அதுக்கு தான் கேட்டேன். உங்க அக்கறை பாசனால சர்க்கரையா தான் இனிக்குது. என்னம்மா இப்படிலாம் பேசுற? வயசானவங்க தனியா இருக்காங்களே கஷ்டப்படுறாங்களா என்ன இதுன்னு கேட்டா நீ இப்படி புளிக்கிறியே. நல்லா தான் இருக்காங்க, வாங்க உள்ளார போலாம். பாப்பா எதுவும் கேட்டக்கூடாது, அவ்வளவுதான். ரொம்ப கோவம் வந்துடும் இவளுக்கு. எப்படி இருக்காங்க ஏது இருக்கான்னு கேட்டா கூட தப்பா போயிடும் போல இருக்கு. ஏம்மா வீடெல்லாம் கூட்டி விட்டீங்களா? பாத்திரம்லாம் விளக்கிட்டீங்களா? துணிமணிலாம் மடிச்சு வச்சிட்டீங்களா? இல்லத்தா. இப்படி நேரம் என்ன பண்ணிக்கலாக்கும்? உன் மாமனாருக்கு எனக்கு சமைச்சது கலப்பா இருந்துச்சு, அப்படியே உட்காந்துட்டேன். அப்ப எல்லாம் போட்டது போட்டபடியே தான் இருக்கு. அப்ப நீங்க சமைச்ச பாத்திரம் எல்லாம் நான் தான் போய் விளக்கணுமா? ஆமாமா, பாத்திரம்லாம் விளக்கல. இன்னைக்கு எல்லா வேலையும் நீயே பண்ணிடுவேன். இன்னைக்கு உங்க டானாச்சே, நீ தானே எல்லா வேலையும் செய்யணும். எனக்கு வேலை வைக்கிறீங்க. என்ன மாமியாருக்கு முடியலன்னா செய்ய மாட்டியா? உங்க அம்மாவையும் அப்பாவையும் பாத்துட்டு வந்திருக்க, அவங்க முடியலங்கிறப்ப வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்து வர மாட்டியா? அந்த மாதிரி தான். இன்னும் இன்னொரு அம்மாவா பாத்தினா எதுக்குமா கஷ்டம் உனக்கும்? கஷ்டமா? சமைச்சின்னா அவ்வளோ பாத்திரம் புழங்குவீங்க, அதுக்கு தான் உங்களை சமைக்க சொல்றது இல்ல. எந்த கஷ்டம் வந்தாலும் நானே சமைச்சிடுறது. இப்போ நீங்க சமைச்சிருக்கேங்கிறீங்க, கிச்சனை ஃபுல்லா விளக்கிற பாத்திரம் ஒப்பி வச்சிருப்பீங்க. நான் விளக்கங்காட்டி என் பிள்ளைங்க வேற வந்துருங்க. பிள்ளைங்களை கவனிக்கிறதா இல்ல வீட்டு வேலை செய்யறதா சொல்லுங்க. முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு வேலை பார்த்தா தானே சரி வரும். இன்னும் வீடை கூட்டியிருக்கலாம், இல்ல துணிமணியாவது மடிச்சு வச்சிருக்கலாம். இந்த வேலையை செஞ்சு வைக்கலங்கிறீங்க. என்னால மட்டும் எல்லா வேலையும் செய்ய முடியுமா ஒத்தையா? என்ன உனக்கு சின்ன வயசு, எனக்கு வயசாயிருச்சு, என்னால முடியலங்கிறேன். ஆனா நீ ஒத்துக்க மாட்டேங்கிற. நான் ஒத்துக்கிறதெல்லாம் இல்ல. வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னா கேட்டேன். டிவி பார்த்தேன், லட்சணம் நல்லா தெரிஞ்சு போச்சு. நாடகம் உட்காந்து பாத்தீங்களாக்கும்? ஆமாமா, நாடகம் பார்க்க பார்க்க நல்லா இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு, அப்படியே பார்த்துட்டே உட்காந்துட்டேன். நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்கடா இவ்வளவு ஆளக்கானான்னு வெளியே வந்து உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்க வேண்டியது இதே தானே. அப்புறம் வீட்டு வேலை செய்யல ஒன்றும் செய்யலன்ட்டு எனக்கு வேலை வைக்கிறது இதேதான் உங்களுக்கு வேலை. இதனால தான் எங்கேயும் வெளியே போறதே இல்லை. அப்படியே வெளியே போனாலும் வேலையை முடிச்சு வச்சுட்டு தான் போறது. இன்னைக்கு உங்க டேனு, இன்னைக்கு கூட நீங்க வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க. பிள்ளைங்களை கவனிக்கிறதா இல்ல உங்களை கவனிக்கிறதா இல்ல வீட்டு வேலையை கவனிக்கிறதா? ஒத்தையா எல்லா வேலையும் நானே கவனிச்சிட்டு நினைக்காதீங்காமா. பார்த்தாலும் இதே தான் வேலையா வச்சிருக்கீங்க. நாளைக்கு முன்னாடி உடம்பு முடியலன்னு படுத்தீங்க, அது என்னன்னா சும்மா லோலாய்க்கு. எங்க அம்மா அப்பாவையும் நான் போய் பார்க்கக்கூடாது நாடகம்லாம் நடிச்சு இப்படிலாம் பண்ணிருக்கீங்க. நான் மட்டும் இந்த உங்களுக்காக இந்த வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சாகணும். இதெல்லாம் என்ன நியாயம் சொல்லுங்க? இன்னைக்கு ஒரு நாளை செய்யுமா, நாளைக்கு செஞ்சாரே நானு. இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்க. எல்லா வேலையும் நான் தான் பார்த்தாகணும். இனிமேட்டு யாரையும் எதிர்பார்க்கவும் கூடாது. உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன். அம்பிட்டு தான் பிள்ளைங்க வரங்காட்டி சீக்கிரம் வேலையை முடிக்கிறேன். இப்பயே போய் ஆரம்பிச்சுன்னா சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம். செஞ்சுதானே ஆகணும். வீட்டுக்குன்னு மருமகளை வாக்கப்பட்டாச்சு, எல்லா வேலையும் பார்த்து தானே ஆகணும். போய் ஒவ்வொரு வேலையா சீக்கிரம் முடிச்சிட வேண்டியதான். நல்லா செய் செய், வேலையில நல்லா செய். நீ வீட்டுல விட்டுட்டு நீ மட்டும் ஆத்தால பார்க்க போவியா? வீட்டுக்கு போயிட்டு மேனா மேனிக்கா வருவாங்களாம், நான் எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருப்பாங்களாம். கலப்பில்ல எனக்கு. மருமகளுக்குன்னு எல்லா வேலையும் பார்த்து பார்த்து செஞ்சா நமக்குன்னு என்ன கிடைக்க போகுது? ஒண்ணும் இல்ல. எங்க வெளியே போனாலும் உனக்கு இந்த கூத்து தான். அதனால எங்கேயும் வெளியே போக முடியாதுல்ல. இனிமே எங்கேயாவது போவியாக்கும்? அப்படியே போனாலும் நானும் வேலை வச்சிருவேல. ஐயோ, நம்ம சிரிச்சா கூட கேட்டுரும் அவளுக்கு. ஏன்னா பாம்பு காது. ஒரு வேலையை அவளும் செய்யட்டும், நம்ம ரூம்குள்ளார போவோம். இனி எங்கேயும் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா. அப்படியே போனாலும் ஒரு மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துருவா. ராணி போய் படுத்துட்டு தூங்குடி. ஐயோ, தூங்குனா கூட அவ்வளவுதான், வந்து எழுப்பிட்டுருவா. நம்மளும் அப்படியே சும்மா வேலை செய்யற மாதிரி நடிப்போம். ஏன்னா நம்மள சும்மா விடுவாளா? அவ்வளவுதான். பாத்திரத்துல தான் கீழே போட்டு உடப்பா. ஐயோ, செய்யட்டும் செய்யட்டும், எல்லா வேலையும் செய்யட்டும். நாங்களாம் அந்த காலத்துல எவ்வளவு வேலை பார்த்திருப்போம். காட்டுக்கு மேட்டுக்கும் போயிட்டு அறுத்து எல்லா வேலையும் பார்த்தது. இப்ப வீட்டு வேலை செய்யறது உங்களுக்கு வலிக்குதாக்கும்? ஆ?